அதுல வந்து ஆடு வந்து குர்பானி கொடுப்போம். அதாவது இப்ராஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்து இறைவனின் அவருடைய தியாகத்தை வெளிப்படுத்தணும், அதை மதிக்கிற விதமாக பக்ரீத் பண்டிகை வந்து உலகம் முழுவதும் கொண்டாடப்படுறது. ஆடு, மாடு, ஒட்டகம் அவங்களுடைய சக்திக்கு ஏற்ப அவங்க வந்து பலியிடுவாங்க. நம் இந்தியாவில் இருக்கும் ஒரு சில இந்து அமைப்புகள் வந்து இதை வந்து நீங்க செலிப்ரேட் பண்ண வேண்டாம், நீங்களும் களிமண்ணால செய்யப்பட்ட ஆடுகளை வந்து நீங்க பலியிடுங்க அப்படிங்கிற. அதாவது ஒரு ஆடு மாடினுடைய விலை வந்து களிமண்ணால் செய்யப்பட்டது வந்து 1000 ரூபாய் தான், நீங்க அதை வந்து வாங்கி வெட்டி பலியிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய மௌலானா, முல்லா, மௌலவி அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு ஜமாத்துகளுக்கு வந்து அவங்க வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க. இப்ப அந்த மக்கள்கிட்ட கேட்கும் போது அவங்களுக்கு வந்து சரியா அதுக்கு வந்து கரெக்டா ரிப்ளையும் கொடுக்க முடியல. ஏன்னா இப்ப இருக்க பயங்கரவாதிகள் எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் அல்லாஹ் அக்பர் சொல்றாங்க, நல்லதுக்கும் அல்லாஹ் அக்பர் சொல்றாங்க, ஒருத்தனை கொல்லும் போதும் அல்லாஹ் அக்பர் சொல்றாங்க. அடுத்து உத்தரப்பிரதேசத்துல எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா,
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னும் 4 பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. 9092345641 9092345641 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்ப நான் நாளை கழிச்சு 7ஆம் தேதி வந்து பக்ரீத் பண்டிகை வரப்போகுது எங்களுக்கு. அதுல வந்து ஆடு வந்து குர்பானி கொடுப்போம். அதாவது இப்ராஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்து இறைவனின் இறை தூதர், அவருடைய தியாகத்தை வெளிப்படுத்தணும், அதை மதிக்கிற விதமாக பக்ரீத் பண்டிகை வந்து உலகம் முழுவதும் கொண்டாடப்படுறது. இந்த டைம்ல தான் வந்து எங்க இஸ்லாமியர்கள் வந்து ஹஜ்ஜுக்கு போவாங்க. ஹஜ்ஜினுடைய நிறைவு நாளான அன்று தான் வந்து அங்க வந்து ஆடு, மாடு, ஒட்டகம் அவங்களுடைய சக்திக்கு ஏற்ப அவங்க வந்து பலியிடுவாங்க. பலியிட்டு அதை வந்து இல்லாத ஏழைகளுக்கு வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து டொனேட் பண்ணிடுவாங்க. இது வந்து இஸ்லாத்தின் 5 கடமைகள் ஒன்றாக வந்து நாங்க கடைபிடிச்சிட்டு வர்றோம். இந்த வருஷம் வந்து சாட்டர்டே 7ஆம் தேதி இந்தியா முழுவதும் இல்ல உலகம் முழுவதுமே வந்து இந்த பக்ரீத் பண்டிகை வந்து கொண்டாட போறாங்க. இப்ப அதுக்கு வந்து நம் இந்தியாவில் இருக்கும் ஒரு சில இந்து அமைப்புகள் வந்து இதை வந்து நீங்க செலிப்ரேட் பண்ண வேண்டாம், வேண்டாம்னா அதாவது வந்து களிமண்ணால வந்து நாங்க விநாயகர் சிலை செய்கிறோம், துர்கா சிலை செய்கிறோம். அதே மாதிரி வந்து நீங்களும் களிமண்ணால செய்யப்பட்ட ஆடுகளை வந்து நீங்க பலியிடுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க ஏதாவது நேர்ந்துக்கிட்டாங்கன்னா ஆடை வந்து ஒரு உயிர் பலியிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இப்ப கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிருக்கிறாங்க. அதாவது நம்ம இனிமேல் வந்து ஆடுகளை உயிரை வந்து பலியிட வேண்டாம், அதுக்கு பதிலாக வந்து எலுமிச்சம்பழத்தையோ இல்லாட்டி பலாப்பழத்தையோ வெட்டிட்டோம்னா அதுக்கு இதுக்கும் ஈக்குவலா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ப்ராசஸ் வந்து நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நீங்களும் அதே மாதிரி களிமண்ணால செய்யப்பட்ட ஆடு மாடு ஒட்டகத்தை வந்து நீங்க பலியிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய விலை வந்து 1000 ரூபாய். அதாவது ஒரு ஆடு மாடினுடைய விலை வந்து களிமண்ணால் செய்யப்பட்டது வந்து 1000 ரூபாய் தான். நீங்க அதை வந்து வாங்கி வெட்டி பலியிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, அதாவது இன்னைக்கு வந்து ஒரு ஆடோ மாடோ ஒட்டகமோ அவங்க சக்திக்கு ஏற்ப வந்து வாங்கி பலியிடும் போது அதை வந்து 3 பங்காக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து அவங்க வச்சுக்கலாம், இன்னொன்னு வந்து தன்னுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு கொடுப்பாங்க, இன்னொரு பங்கை வந்து இல்லாத ஏழை எளியவர்களுக்கு வந்து தானம் பண்ணுவாங்க. இதுதான் வந்து அதனுடைய ப்ராசஸ் ஏவும். ஆனா இப்ப வந்து அவருடைய பேர் வந்து சந்திரசேகர திவாரி. அவர் வந்து ஒரு இந்து அமைப்பு, அதாவது சமஸ்கிருத பச்சாவ் அப்படின்னு சொல்லி ஒரு இந்து அமைப்புல வந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்காங்க. இப்ப அவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்களுடைய மௌலானா முல்லா மௌலவி அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு ஜமாத்துகளுக்கு வந்து அவங்க வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க. அதாவது வந்து நீங்க வந்து உங்க ஜமாத் மக்களுக்கு வந்து சொல்லுங்க, ஆடு மாடு வந்து வெட்ட வேண்டாம், அதற்கு பதிலாக நீங்க வந்து இப்படி களிமண்ணால செய்யப்பட்ட ஆடை வாங்கி நீங்க பலியிட்டுட்டு பேசாம உட்காருங்க அப்படின்னு சொல்லுங்க. இது எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னா, இதனால வந்து சுற்றுச்சூழல் வந்து அதிகமாக பாதிக்கப்படுது, தண்ணீர் அதிகமாக செலவு செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கழிவுகளை வந்து இந்த மக்கள், இஸ்லாமிய மக்கள் வந்து கரெக்டா வந்து ப்ராசஸ் பண்ணி ஒரு இடத்துல கொண்டு போய் கொட்டாம கண்ட இடத்துல வந்து தூக்கி வீசிடுறாங்க. இதனால வந்து தொற்று நோய்கள் பரவுது, மக்களுக்கு வந்து அந்த அசுத்தமான காற்று இதெல்லாம் வருது. இது வந்து நிறைய பேர் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு. அதனால வந்து நீங்க அந்த இஸ்லாமிய மக்களுக்கு வந்து நீங்க இப்படி சொல்லுங்க, இனிமேல் வந்து ஆடு மாடு பலியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் திவாரி வந்து ஒரு லெட்டர் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவருங்க என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து தீபாவளி, ஹோலி, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி எல்லாமே வந்து நாங்க ஒரு ஆடம், அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு மக்களுக்கு வந்து தொந்தரவு இல்லாம நாங்க செய்யறோம், அவங்க வந்து முகம் சுளிக்காத மாதிரி நாங்க செய்யறோம், எந்த ஒரு பலியும் நாங்க இடுறதில்ல, வேட்டு போட்டா வந்து சவுண்டு வரும் அப்படிங்கிறதுக்காகவே நாங்க தீபாவளி சமயத்துல எல்லாமே இப்பொழுது வந்து நாங்க விளக்கு ஏற்றுறோம், தீபம் ஏத்தி நாங்க வந்து செலிப்ரேட் பண்றோம். மற்ற டைம்ல எல்லாம் பார்த்தோம்னா நாங்க களிமண்ணை தான் வந்து நாங்க யூஸ் பண்றோம் அந்த சிலைகளுக்கு. அதை கொண்டு போய் நாங்க தண்ணியில கரைக்கணும். இது யாருக்குமே வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனா வியாபாரம் எல்லாம் பெருகுது. இதனால வந்து நீங்க உயிர் பலி இட வேண்டாம், இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த பீட்டா மாதிரி அமைப்புகள் இருக்காங்க இல்லையா, நீங்கெல்லாம் என்ன செய்றீங்க, இதை வந்து பசுவதை தடுப்பு சட்டம் இருக்கு இல்லையா, 1960வது சட்டம், அதனுடைய ஆக்டு கீழே வந்து இதை நீங்க வந்து கவனிக்கணும். கவனிச்சு இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைங்க, இந்த நடைமுறையை வந்து நிப்பாட்டுங்க, இனிமேல் வந்து உங்க குர்பான் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நிப்பாட்டுங்க. அதாவது இந்த நடைமுறையை நிப்பாட்டணும், முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அதுதானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில வந்து ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டின், சீக்ஸ் இவங்க 4 பேர் தான் நம்ம இருக்கிறோம். நம்ம வந்து மெஜாரிட்டி, நம்ம தான் வந்து இந்த பாரத தேசத்தின் 4 பில்லர்ஸ். நம்ம வந்து நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். எந்த ஒரு விதமான வன்முறை வந்து இந்த சமயத்துல நடக்கக்கூடாது, யாரும் வந்து இதை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து பேட்டியெல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. நிறைய ஜமாத்துகளுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. இப்ப அந்த மக்கள்கிட்ட கேட்கும் போது அவங்களுக்கு வந்து சரியா அதுக்கு வந்து கரெக்டா ரிப்ளையும் கொடுக்க முடியல. அவங்க வந்து நாங்க வந்து நபி சொல்றாரு அதனால செய்யறோம், இப்ராஹிம் சொல்றாரு அவரை அதுக்காக நாங்க செய்யறோம் அப்படிங்கிறாங்க. பட் இந்த பத்திரிகைக்காரவங்க கேட்கும் போதே வந்து இது வந்து நீங்க தியாகம்னு சொல்லி ஆடு மாடு ஒட்டகத்தை நீங்க வெட்டுறீங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லி நீங்க வெட்டுறீங்க, அதே மாதிரி தானே நீங்க மனுஷரை வெட்டும் போதுமே வந்து அல்லாஹ் அக்பர் சொல்றீங்க, அப்போ உங்க அல்லாஹ் இதை ஏத்துக்கிறாரா அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு வந்து கரெக்டா வந்து ரிப்ளை சொல்ல முடியல, முழிக்கிறாங்க. இது எப்படி வந்து அவங்களால வந்து ஹேண்டில் பண்ண தெரியல. ஏன்னா இப்ப இருக்க பயங்கரவாதிகள் எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் அல்லாஹ் அக்பர் சொல்றாங்க, நல்லதுக்கும் அல்லாஹ் அக்பர் சொல்றாங்க, ஒருத்தனை கொல்லும் போதும் அல்லாஹ் அக்பர் சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம பெகல்காம் தாக்குதல்லையும் அதுதான் நடந்தது இல்லையா? அதை மனசுல வச்சுக்கிட்டு ஓப்பனா அதை சொல்லாம இந்த பத்திரிகை பேட்டி எடுக்கிறவங்க எல்லாருமே வந்து ரோட்ல போற இஸ்லாமிய மக்களை பிடிச்சிட்டு கேள்வி கேட்கும் போது இவங்களால வந்து பதில் சொல்ல முடியாம கூனி குறுகி போறாங்க. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு அசிங்கமா தான் தெரியுது. அதாவது அசிங்கப்படுறாங்க, அசிங்கப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒருத்தர் கேட்கிறாரு, நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 வருஷமாக இந்த தொழில்ல இருக்கேன், நான் 1 லட்சத்துக்கும் மேலான ஆடுகளை வந்து நான் பலி கொடுத்துருக்கேன், நான் குர்பான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு வந்து அதை நம்ம பேட்டி எடுக்கிறாங்கன்னு தெரியுது. பட் கேமரா ஆன்ல இருக்குன்னு தெரியாம அவர் சொல்ல, ரெண்டாவது அவர் சுதாரிச்சுக்கிட்டு என்கிட்ட நீங்க எதுவும் கேட்காதீங்க போங்க அப்படின்ட்டு இவர் பிடிச்சி இழுக்கிறாரு. இழுத்து இல்ல நீ பதில் சொல்லுன்னு சொல்லும்போது அவரால் ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா அவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, இது வந்து இப்ப நான் சொல்ற விஷயம் எல்லாமே வந்து மத்திய பிரதேஷ் போபால்ல நடக்குது. இன்னும் சில இடங்கள்ல இப்ப உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா இப்படி இடத்துல எல்லாருமே வந்து பேசுறதுக்கு பயப்படுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஏதாவது நம்ம தவறா சொல்லிட்டோம்னா போலீஸ் கேஸ் ஆயிரும், நம்மளுடைய வீடுகள் வந்து இடிக்கப்பட்டுரும். ஏன்னா எல்லாருடைய வீடுமே வந்து இடிக்கப்படுவது இல்லை. அவங்க இல்லீகலாகவோ சட்டத்துக்கு புறம்பாக வேலை செய்தவர்கள், அதாவது பொதுமக்களுக்கு வந்து குந்தகம் விளைவிக்கிறவங்களை மட்டும்தான் அவங்களுடைய வீடுகள் மட்டும்தான் இடிக்கப்படுது. ஆனா எல்லாருடைய மனசுல வந்து ஒரு பயம் ஏற்படுறதுனால பதில் சொல்ல தயங்குறாங்க. இப்ப பார்த்தோம்னா அடுத்து உத்தரப்பிரதேசத்துல எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வெட்டக்கூடாதுன்னு எதுவுமே சொல்லல. அவங்க எப்படி ரூல்ஸ் சொல்லியிருக்காங்கன்னா, பொது இடத்துல வெட்டக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வெட்டுங்க. அதே மாதிரி ஜெயின் டெம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 50 மீட்டர் தள்ளி, இல்லாட்டி ஒரு 150 மீட்டர் தள்ளி, 50 to 150 metre இடைவெளி விட்டுட்டு நீங்க ஆடு மாடுகளை வந்து நீங்க பலியிடலாம். அந்த கழிவுகளை வந்து முறையாக பராமரிக்கப்பட்டு ஒரே இடத்துல குப்பையை கொண்டு போய் கொட்டுங்க. கண்ட இடத்துல வந்து நீங்க கொட்டக்கூடாது. அதே மாதிரி அந்த ரத்தம் அடுக்கும்போது வரும் ரத்தத்தை எல்லாமே வந்து நீங்க உடனே வந்து கழுவிட்டு அதை வந்து நீங்க வந்து சுத்தப்படுத்திடணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல வந்து நீங்க போட்டோஸ் வீடியோஸ் எடுக்கக்கூடாது. மீறி எடுத்தாலும் சோசியல் மீடியால வந்து நீங்க ஷேர் பண்ணக்கூடாது. அதை வந்து மேக்சிமம் வந்து நம்ம குர்பான் கொடுக்குறோம் எல்லாருமே வந்து அன்னைக்கு வந்து ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, யார் யாருக்கு போய் கொடுக்குறோம்னு போட்டோஸ் எல்லாம் எடுத்து ஸ்டேட்டஸ் வைப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கம்பல்சரியா பண்ணக்கூடாது. வாட்ஸ்அப்லயோ எந்த சோசியல் மீடியாவிலையோ போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து நீங்க ஷேர் பண்ணக்கூடாது. இது வந்து குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதை பார்த்துட்டு ஒரு சிலர் வேற மாதிரி எதுவும் பேசிடுவாங்க, இதனால வந்து பிரச்சனைகள் எதுவும் வந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப வந்து பக்ரீத்னால உத்தரப்பிரதேசத்துல வந்து பயங்கர பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்காங்க. ஒரு நாட்டுல ஒரு தீபாவளியோ பண்டிகை, தீபாவளி, ஹோலி, ரம்ஜான், பக்ரீத் கொண்டாடும் போது எல்லாமே உத்தரப்பிரதேசத்துல பார்த்தோம்னா பயங்கர பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா அங்கதான் அதிகமான இஸ்லாமியர்கள் இருக்காங்க. மத்திய பிரதேசத்துலயும் ஒரிசா, பீகார், உத்தரப்பிரதேசத்துலாம் அதிகமான இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துல தான் வந்து எப்ப பார்த்தாலும் கான்ட்ராவர்சியாவே இருக்கும். இப்ப ரம்ஜான் டைம்ல பார்த்தோம்னா அங்க வந்து ஒரு ஃபெஸ்டிவல் நடந்தது. அதாவது இப்ப தசரா நடக்குது இல்லையா, அதே மாதிரி அங்க 9 நாட்கள் வந்து ஒரு ஹிந்து ஃபெஸ்டிவல் நடந்துச்சு. அந்த ஹிந்து ஃபெஸ்டிவல் நடக்கிறதுக்கு சென்டரான நாள்ல தான் வந்து ரம்ஜான் வந்தது. அந்த ரம்ஜான் அன்னைக்கு வந்து அந்த ஏரியா ஃபுல்லாவே கம்பல்சரி அன்னைக்கு வந்து ஆடு மாடு கோழி எதுவுமே வெட்டுறதுக்கு 3 நாட்களுக்கு வந்து தடை விதிச்சிருந்தாங்க. அப்ப யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொல்லும் போது, வருஷம் பூரா தானே நீங்க மட்டன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, அன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடாட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வந்து இஸ்லாமிய மக்கள் ஏத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஆக்சுவலா மனசுல பார்த்தா எல்லாரும் திட்டிருப்பாங்க, எங்களை வந்து ரம்ஜான் அதுவுமா வந்து இப்படி மட்டன் திங்காம விட்டுட்டாரே இவருன்னு சொல்லிட்டு கண்டிப்பா மனசுல திட்டிருப்பாங்க. பட் அதை வந்து ஓப்பனா சொன்னாங்கன்னா அங்க அடி வெளுத்து விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அதனால ஒண்ணும் இல்லை, நாங்க அதெல்லாம் சமாளிச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு அந்த மக்களுமே வந்து பூசி மொழிகிட்டாங்க. இப்ப அதே மாதிரி வந்து ஆனா அன்னைக்கு கண்டிப்பாக வந்து 3 நாட்கள் தொடர்ச்சியாக வந்து ரம்ஜானுக்கு முதல் நாள், ரம்ஜான் அன்னைக்கு, ரம்ஜான் மறுநாள் 3 நாளுக்குமே அங்க வந்து எல்லா இறைச்சி கடைகளுமே வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. பட் என்ன பிரியாணி கூட அன்னைக்கு நல்ல நாள் அன்னைக்கு கூட ரம்ஜான் அன்னைக்கு இவர் பிரியாணி திங்க விடல. இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னோம்னா இப்ப பக்ரீத் அன்னைக்கு இவ்வளவு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கண்டிப்பாக நீங்க ஆடு மாடு வெட்டும் போது கரைச்சல் பண்ணக்கூடாது, சண்டியர்த்தனம், குறிப்பா சொல்ல போனா சண்டியர்த்தனம் பண்ணக்கூடாது, கேகன்னு நிக்க கூடாது. நீங்க இபாபத்தா, அதாவது ஈமானாக இறைவன் மேல ஒரு ஈமானா நின்று நீங்க உங்களுடைய மதத்தின் மேல ஒரு பற்றுதலாக நின்று நீங்க அதை வெட்டி கம்பல்சரியா இல்லாத மக்களுக்கு நீங்க கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு தடவை சூரத்துல இருக்கும்போது ஆமா நடியாத் எங்களுடைய ரிலேஷன், அவர் ரொம்ப வேண்டியவங்க. அவங்க வீட்டுல வந்து பக்ரீத் அன்னைக்கு நாங்க போயிருக்கும் போது அவங்களுக்கு 4 பசங்க, அவங்க தனித்தனியாக வந்து ஆடு குர்பான் கொடுத்தாங்க. அந்த ஏரியா நிறைய எல்லாருமே வந்து மேக்ஸிமம் ஒரு 80% மேல முஸ்லீம்ஸ் இருந்தாங்க. அங்க எப்படின்னா கம்பல்சரியா அவங்க அவங்களுடைய தேவைக்கு எடுத்துட்டு மிச்சத்தை எல்லாருக்குமே கொண்டு போய் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு கொண்டு போய் அவங்க ஷேர் பண்றாங்க. அதே மாதிரி வேற ஏரியாவில் இருக்கிறவங்களுமே வந்து நாங்க இருந்த அந்த நடியாத் ஏரியால கொண்டு வந்து ஆட்டோவில் கொண்டு வந்து பிளேட்ல வச்சு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணாங்க. இதுதான் ப்ரொசீஜர். பட் அதே மாதிரி நீங்க வந்து கம்பல்சரியா இல்லாத ஏழை மக்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப நிறைய பேர் வந்து கூட்டு குர்பானின்னு சொல்லி 4-5 பேர் சேர்ந்து செய்யறதை வந்து அது அவங்கவுங்களே வச்சுக்கிறாங்க. அதனால வந்து நீங்க இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா இந்தியாவில் இருக்கும் 90% இஸ்லாமியர்கள் குர்பான் கொடுக்க இயலாதவர்கள். அவங்கள்ட்ட வந்து அந்த பண வசதி இல்லை. இது வந்து கடன் வாங்கி செய்யக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கு. அதனால வந்து அவங்களால வாங்கி செய்ய முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க கம்பல்சரியா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இது வந்து நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் கொடுத்துட்றாங்க. பட் இல்லாதவங்களுக்கு நீங்க கண்டிப்பா நீங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த கவர்மெண்ட்ல ஒரு ரூலே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும் போது இது ஒரு நல்ல விஷயமா தான் தெரியுது. அது மாதிரி வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் கம்பல்சரி நீங்க ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாம தேவையில்லாத ஏதாவது விஷயங்கள் பண்ணா கண்டிப்பாக உங்கள் மேல் வந்து நாங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்லாம் பார்த்தோம்னா அங்க இருக்க இஸ்லாமியர்கள் வந்து இப்ப ஓரளவுக்கு அந்த கவர்மெண்ட் சொல்ற ரூல்ஸை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிடுறாங்க. அதை அவங்க ஒபே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லதுக்கு தானே சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கோபம் இருந்தது, பட் இப்ப அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இது வந்து நமக்கு நல்லது தானே சொல்றாங்க, நம்ம மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், அடுத்தவங்களுடைய அந்த கட்சிக்காரங்க பேச்ச கேட்டுட்டு நம்ம வந்து நம்மளுடைய நிம்மதியை இழக்க வேண்டாம் அந்த மக்கள் நினைச்சதுனால இன்னைக்கு ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதனால வந்து வியாபாரிகள் வந்து ரொம்ப பயப்படுறாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, எல்லாம் மேக்சிமம் வந்து பாஜக ஆளும் மாநிலங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷனா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து மொத மாதிரி வந்து ஆட்டம் போட முடியல, அதுதான் உண்மை. ஏன்னா மொதல் காங்கிரஸ் பீரியட்ல பார்த்தோம்னா ரொம்ப கே ஏன்னு இருப்பாங்க, ரூல்ஸ் எல்லாம் மீறுவாங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து நேற்று வரைக்கும் நம்ம பாக்குறோம்னா கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் அளவுக்கு ஆடு வந்து விற்பனை ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து நமக்கு எந்த ரூல்ஸுமே இல்லை. பட் அங்க அப்படி இல்லை, கம்பல்சரி நம்ம ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லும் போது வியாபாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நாங்க இருக்கோம் திடீர்னு அந்த சமயத்துல வந்து வேற ஏதாவது ரூல்ஸ் போட்டுட்டாங்கன்னா அப்ப நாங்க வாங்கி வச்ச ஆடு மாடுகள் வந்து விற்பனை ஆகாம போயிடுச்சுன்னா நாங்களுக்கு நட்டப்பட்டு போயிருவோம். அதனால வந்து ரொம்ப கம்மியான ஆடுகளை தான் வாங்கி நாங்க வந்து இப்ப விற்பனை செய்யறோம். கேட்டா ஆர்டர் கொடுத்தா நாங்க வாங்கி கொடுக்குறோம், இல்லாட்டினா நாங்க பண்றது இல்லைங்கிற மாதிரி வந்திருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா, இப்ப மகாராஷ்டிராவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜூன் 2ஆம் தேதியில இருந்து 8ஆம் தேதி வரைக்குமே வந்து அதாவது இந்த ஆடு மாடுகளினுடைய அந்த சேவா சங்கம் இருக்கும் இல்லையா, கோமாதா சேவா சங்கம், அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க இதை வந்து கொஞ்சம் புதுப்பிக்கணும், அதாவது புனரமைப்பு செய்யணும், அதனால வந்து இந்த ஆடு மாடு சந்தைகளை வந்து 1 வீக்குக்கு நீங்க வந்து அடைச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு அங்க மகாராஷ்டிரா சட்டசபையில வந்து வாரிஸ் பத்தான் மாதிரி ஆட்கள் வந்து அவங்க பேசுறாங்க, இது வந்து பக்ரீத் சமயத்தில் நீங்க வந்து இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா வியாபாரிகளுக்கும் பாதிக்கப்படுவாங்க, எங்களுடைய கடமைகளை நாங்க செய்ய முடியாம போயிடும், எப்ப பார்த்தாலும் நீங்க இந்த டைம்ல வந்து எங்களை பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேகேஎம் சட்டசபையில சண்டை வரவும், அப்புறம் தேவேந்திர பட்னவிஸ் என்ன பண்றாங்க, இல்ல நாங்க வந்து இந்த 1 வீக்குக்கு அடைக்க சொல்றதை வந்து நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல வந்து இப்ப கிட்டத்தட்ட நிறைய பேர் அங்க, அதாவது அதை சுற்றி இருக்கும் கிராமங்கள் இருக்க வியாபாரிகள் அங்க வந்து வியாபாரம் பண்றாங்க. அந்த ஆடு மாடு சந்தைகள் இருக்கும் அந்த இடத்துக்கு பேர் வந்து தியோனார். அது வந்து 54 வருட பழமையான ஏரியா. இப்ப அங்க அந்த இடத்த வந்து கொஞ்சம் டிஜிட்டலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து இந்த டைம்ல நீங்க பண்ணாதீங்க, ஏற்கனவே சொன்னதுதான், பட் இந்த டைம்ல நீங்க பண்ண வேண்டாம், பக்ரீத் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் தேவேந்திர பட்னவிஸ் வந்து சரின்னு சொல்லிட்டு அந்த சொன்ன ஆர்டரை வந்து இப்போ வாபஸ் வாங்கிட்டாங்க. பட் இப்ப அங்க இப்ப சுற்றும் இருக்கும் நிறைய வியாபாரிகள் அங்க வந்து வியாபாரம் பண்றாங்க, ஓரளவுக்கு நல்லா வியாபாரம் போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் மற்ற ஏரியாவில் இருக்க, குறிப்பா வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்துல இருக்க வியாபாரிகள் வந்து ரொம்ப பயப்படுறாங்க, நமக்கு வியாபாரம் பாதிக்கும், ஏதாவது திடீர்னு ஏதாவது ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னா அதை வந்து நம்மளால மீற முடியாது அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வியாபாரம் வந்து கொஞ்சம் டல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்தந்த மாநிலங்கள் சொல்ற அந்த கைட்லைன்ஸ் படி நம்ம எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணி பக்ரீத்தை வந்து நல்ல முறையில பிரச்சனை இல்லாம நிம்மதியா சந்தோஷமாக கொண்டாடணும்னு நானும் கேட்டுக்கிறேன். ஏன்னா மற்ற நாடுகள் எல்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து சாப்பாட்டுக்கு அலையிறாங்க. பட் அல்லாஹ் வந்து நமக்கு நல்ல ஒரு நாடை கொடுத்துருக்கான், நல்ல பிரதமரை கொடுத்துருக்கான், நம்ம நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதை நம்ம எல்லாரும் நம்ம நாடு நல்லா இருக்கணும்னு நினைச்சு இந்த பக்ரீத்தை நல்ல முறையில கொண்டாடணும்னு நான் நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.